ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஹெல்த்தியான mini tiffin இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Thinai pongal ரெசிபி. அதுக்கு திணையை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் திணை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அதை நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சும்மா ஒரு கோர்ஸாக அதை அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு குக்கர் எடுத்துகிட்டு மூணு டம்ளர் தண்ணி கிட்டத்தட்ட ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு நார்மலி பொங்கலுக்கு தேவையானது வந்து பாசிப்பருப்பு. ஸோ ஒரு டம்ளர் திணைக்கு வந்து நீங்கள் கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது போட்டுட்டோம். இப்போது அதுக்கு மேலே என்ன போட போகிறோன்னா, திணை நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருந்தாலும் அதுவும் ஆட் பண்ணியாச்சு. வேணுங்கிற சால்ட்டும் போட்டுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் விட்டுக்கோங்க. பொங்கல் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தாளிப்பு போடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கடுகு, pepper, cumin, ginger, curry leaves, cashew, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் நீங்கள் போட்டு என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பொங்கல் மேலே ஊற்றிட்டு பொங்கல் கலர வேண்டியதான். பொங்கல் ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா போடுறேன். ரொம்ப ஈஸி. நம்ம ஆல்டர்னேட்டிவ் ரைஸுக்கு பதில் இந்த மாதிரி திணை, எந்த மில்லட்னாலும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி திணை யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சது, கொஞ்சம் நல்லதும் கூட. நெய்யில் இதெல்லாம் தாளிச்சுக்கோங்க. இதுதான் அந்த பொங்கல். இது பண்ணிவிட்டு இப்போ நான் நல்லா கிளறி விட்டுருவேன். கிளறி விட்டதுக்கப்புறம் இதுதான் பொங்கல். நார்மல் நம்ம ரைஸ் பொங்கல் மாதிரி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் டிஷ் போகலாம். அடுத்து வந்து Raagi dosa. அதுக்கு அதே மாதிரி ராகி வந்து ஓவர் நைட் ஊற போட்டுட்டோம். ஊற போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக, அதாவது நம்ம தோசை மாவை எப்படி நல்லா தண்ணி ஊற்றி அரைப்போம்னா அந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் அந்த பேட்டர் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். இதோ இந்த மாதிரி அரைச்சிட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மறுபடியும் உப்பு போட்டு ஒரு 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 தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு போட்டனால நாங்கள் அரைச்சிக்கிட்டோம் மறுபடியும். இது இது கூட உளுந்து போடணும். ராகி தோசைக்கும் அதே தான். ஒரு டம்ளர் உளுந்துக்கு கால் டம்ளர் உளுந்து போகிறோம். ஸோ அந்த உளுந்து அரைச்சிட்டு இப்போ நான் உளுந்து ஆட் பண்ணுறேன். எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்கோங்க. அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். அவ்வளோதான், பேட்டர் வந்து தயாராகிடுச்சு. இது எல்லாமே நாங்கள் கொஞ்சம் நல்லா ஊற வச்சு பண்ணியிருக்கோம். ஓவர் நைட் சோக் பண்ணிட்டோம் மில்லட்ஸ்னால. இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு ரெடியாக இருக்கணும். ஸோ நாங்கள் வெறும் தோசை பண்ண வேணாமேன்னு சொல்லிவிட்டு அதில் நாங்கள் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து சில்லி, கொரியாண்டர் லீவ்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இஞ்சி இஞ்சி போடுறதாலும் போடலாம், பட் இங்கே நாங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை வாக்க வேண்டியதான். ஃபைனல் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு. இப்போது நார்மலி நம்ம இந்த வெங்காயம்லாம் எதுக்கு ஆட் பண்ணுவோம்னா, மாவு புளிக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம வெங்காயம் ஆட் பண்ணுவோம். பட் ரெகுலராகவும் இதை ஆட் பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம தோசை வாக்குறோம். தோசையும் ரெடி ஆகிடுச்சு mini tiffin இல்.
ஓகே, நெக்ஸ்ட்டு தோசை ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்து போவோம். நாங்கள் vaazhaipoo vadai பண்ணுறதா இருக்கோம். ஸோ vaazhaipoo வடைக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த கடலப்பருப்பை வந்து இதுவுமே நாங்கள் ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஊற வச்ச கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி, ஒரு மிளகா, சால்ட் இதெல்லாம் போட்டு கோர்ஸ் கிரைண்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் விடாமல் அரைக்கணும். நார்மலி வடைக்கு அப்படி தான், வடைனாலும் சரி நம்ம இந்த உசிலி பண்ணுறதா இருந்தாலும் தண்ணி எல்லாம் விடாமல் அரைக்கணும். இதில் வந்து நாங்கள் நறுக்கின வாழைப்பூவை சேர்த்துக்கிறோம். ஓகே, நறுக்கின வாழைப்பூ சேர்த்துட்டு அப்புறம் வெங்காயம், இதுவும் நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். வெங்காயம், கொத்தமல்லி, கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்துட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க வடைக்கு தேவையானது. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம வடை தட்ட போகிறோம். இது வந்து பருப்பு வடை. இதில் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா வடைனால சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் வடை தட்டிட்டு நல்லா சூடாக எண்ணெய் காஞ்சிருச்சு. சூடாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம போட போகிறோம். அவ்வளோதான். நல்லா போட்டு கோல்டன் ப்ரௌன் அந்த ஒரு நல்ல கலர் வரும்ல, அந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். இதுதான் அந்த கோல்டன் ப்ரௌன் கலர். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி போட்டு ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வந்தது ஆக்சுவலாக அந்த வடை. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், நார்மல் பருப்பு வடை. அதில் வாழைப்பூ சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கு. அவ்வளோதான், வர வடையும் தயாராகிடுச்சு. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம Thinai pongal பார்த்துட்டோம், Raagi dosa பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், வடை வடையும் பார்த்தாச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு சட்னி தொட்டுக்கறக்கு வேணும்ல, அதனால் சட்னி பண்ண போகிறோம். ரெண்டு சட்னிஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் பூண்டு சட்னி. ஸோ அந்த பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி லீவ்ஸ், ரெட் சில்லி இது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். கம்மி ஆயில் விட்டால் போதும். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உரிக்கிறதான் கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் சின்ன வெங்காயம் பெரிய ஆனியன்ஸை விட. இது நல்லா வத வதக்கிக்கிறோம் இந்த மாதிரி. இங்கே வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா சட்னி மாதிரி நைஸாக நைஸாக அதை அரைச்சிக்கணும். அவ்வளோதான். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் சட்னி பண்ண போகிறோம். இது ரெண்டு சட்னிக்கும் சேர்த்து ஒரே தாளிப்பு தான், அதனால தான் அப்படி பண்ணுறோம். அதுக்கு தேங்காய் சட்னிக்கு நார்மல், coconut சட்னிக்கு வந்து coconut சால்ட், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அரைச்சிக்கணும். எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இதான் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுத்துக்கும் தாளிப்பு போட்டுடலாம். கடுகு, கருவேப்பிலை, கடுகு கருவேப்பிலை, உளுந்து இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். அவ்வளோதான். இது ரெண்டு தாளிப்புமே நீங்கள் சட்னிக்கு போட்டுடலாம். ஆக்சுவலி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சட்னியும் இருக்குது. அவ்வளோதான். இந்த நம்ம இப்போ தாளித்ததை வந்து போட போகிறோம். ஸோ ரெண்டு சட்னியும் தயாராகிடுச்சு. இதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் ஓகே, சிம்பிளான சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான சாம்பார், எந்த காயும் இல்லாமல் பிளெயின் சாம்பார், tiffin சாம்பார் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு டொமேட்டோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் சாம்பார் தூள், அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் இந்த இன்க்ரீடியன்ஸு. இதை நல்லா இப்போ நான் ஆட் பண்ணி வதக்க போகிறேன். இதை பாருங்கள், கறி லீவ்ஸ் போட்டுட்டு நார்மலாக நம்ம எப்போவுமே இந்த tiffin செய்வோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம mini tiffin செய்யலாமே அப்படிங்கிற ட்ரை தான் இது. சாம்பார் தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா நீங்கள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ஜஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நான் பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அதை திருப்பி அந்த கடாயில் போட்டுட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம சாம்பார் கன்சிஸ்டன்சிக்கு வேணும்ல, அதனால் வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிரும். மேலும் கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பிளெயின் சாம்பார், எந்த காய் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் tiffin சாம்பார் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். தக்காளி சாம்பார்னு சொல்லுவோம் பேசிக் பேசிக்லி. ஓகே, இதை இப்போ இப்போ நம்ம போட்டுட்டோம் கறி லீவ்ஸ்லாம். கருவேப்பிலை போட்டுட்டு இதுக்கு ஜஸ்ட்டு கடுகு உளுத்தம்பருப்பை மட்டும் தாளிப்பு போட்டுடலாம். அவ்வளோதான், சாம்பாரும் தயாராகிடுச்சு. ஸோ சைட் டிஷ்ஷஸ் எல்லாமே தயாராகிடுச்சு. நம்ம mini டிஃபனில் இன்னும் ஒரு ஐட்டம் இருக்குது, என்னென்னா palaapazham paayasam. அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அடுத்து. நான் இப்போ சாம்பார் ஜஸ்ட் ஊற்றிட்டேன். பாருங்கள், பார்க்கவே என்ன கலரில் இருக்குன்னு. இந்த சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலேயே அரைச்சோம், இதுவும் சொல்லணும். ஓகே, அடுத்து நம்ம பலாப்பழ சா எப்படி பாயசம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா பலாப்பழம் நல்லா கட் பண்ணிக்கோங்க, கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு. பாருங்கள், கட் பலாப்பழத்தை அந்த தண்ணியில் ஒரு குக்கரில் வச்சுட்டு போட்டுட்டு கூடவே பாசிப்பருப்பு போட்டுருங்க.
மூங் தால் பாசிப்பருப்பு போட்டு நல்லா இதை குழையிற அளவு மூங் தால்லாம் சீக்கிரம் நம்மளுக்கு வெந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ த்ரீ விசில்ஸே போதும். நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஜாகரி, நார்மலாக இந்த வெல்லம் இருக்குல்ல, வெல்லம் வந்து தண்ணியில் கரைய விட போகிறோம். ஜஸ்ட் கரைஞ்சா மட்டும் போதும், எந்த பாகு அந்த மாதிரி எதுவும் க்ரியேட் பண்ணிக்க வேணாம். தண்ணியில் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த palaapazham இது வேக வச்சுருந்தோம்ல மூங் தால், அது இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இதுவும் குவிக் குவிக்காக பண்ணிடலாம். இந்த பாயசமுமே ரொம்ப குவிக்காக பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தேங்காய் போடணும். நார்மலாக இந்த பலாப்பழத்துக்கு தேங்காய் வந்துட்டு it goes well. So அதனால் பண்ண போகிறோம். ஒரு எவ்வளோ டைம் வேணுமோ ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. coconut ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதுவும் கொதிக்க விடுங்க. நம்ம கடைசியாக அந்த ஏலக்காய் தூள் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வாசனை வரும். ஸோ அதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதோ இங்கே பாருங்கள், ஏலக்காய் தூள் போட்டாச்சு. அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக என்னென்னா நெய்யில் முந்திரி தாளித்து அதை போட்டுட்டோம். இதை கிளறி விட்டுக்கோங்க, ரெடி ஆகிடுச்சு. இட்லி நார்மலாக தான் நம்ம நார்மலாக இட்லி மாவை வந்து இட்லி ஊற்றி இட்லியும் ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான mini tiffin வந்துட்டு தயாராகிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக்.